Tamil Vox Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்ககிட்ட சூப்பரான cinemaupdates கொடுக்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். முதல்ல என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய இயக்குனரான நிதிலன் சுவாமிநாதன் வந்து ரீசெண்டாக யூரோப் போயிருந்தாரு. அப்போ அவர் யாரை மீட் பண்ணியிருக்காரு பார்த்தோம்னா, பேர்ட்மேன் மூவியோடைய எழுத்தாளரை மீட் பண்ணியிருப்பாரு. அட எப்படிடா இவர் மீட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம்னா, இவர் டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்து இவருடைய ஃபர்ஸ்ட் மூவி டைரக்ட் பண்ணியிருந்தார். என்ன மூவின்னு பார்த்தோம்னா, குரங்கு பொம்மை டைரக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் maharajamovie டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த ரெண்டு மூவியுமே அவர் டைரக்ட் பண்ணி நல்ல வரவேற்பை பெற்றிருந்தார். அது இல்லாமல் நிறைய பேர்கிட்ட இருந்து பாராட்டுமே பெற்றிருந்தாரு. நம்மளுடைய அலெக்சாண்டர் டைன் லாரிஸ்மே வந்து இவரை பாராட்டியிருக்காரு. அவர் தான் பேர்ட்மேன் மூவியோடைய எழுத்தாளர். அது இல்லாம அவர் கூட வந்து அவர் வீட்டுல வந்து இவர் டின்னர் சாப்பிட்டதாகவும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது அவரும் நம்மளுடைய அலெக்சாண்டர் டைன் லாரிஸ் சாருமே நின்றுட்டு இருக்கிற மாதிரி பிக்சர். இதுல என்ன அவர் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம்னா, இவர் வந்து இதை வாழ்நாள் ஃபுல்லா மறக்க மாட்டாரு சொல்லியிருக்காரு. அது இல்லாம ஒரு அலெக்சாண்டர் டைன் லாரிஸ் வந்து, அதாவது ஒரு எழுத்தாளர் கூட வந்து இந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் நான் நினைக்கவுமே இல்லை. அது இல்லாம டின்னருமே நான் வந்து அவர் கூட உட்காந்து சாப்பிட்றது நான் நினைக்கவே இல்லை. என் வாழ்க்கையில வந்து இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான விஷயம் தான் இதெல்லாமே வர அவர் சொல்லியிருக்காரு. லாஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, இவருக்கு வந்து thanks சொல்லியிருக்காரு. இவர் வந்து அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு டின்னர்லாம் சாப்பிட வச்சு அவ்வளோ அன்பா வந்து இவர்கிட்ட வந்து அவர் அன்னைக்கு பேசியிருக்காருன்னு வேற சொல்லியிருக்காரு. I am truly grateful and blessed சொல்லிட்டு நம்மளுடைய இயக்குனரான நித்திலன் சுவாமிநாதன் அவருடைய ட்விட்டர் பேஜ்ல சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய சிங்கரான சின்மயி மேம் வந்து சிங்கர் தி கூட வந்து சேர்த்து வச்சு பேச வேணாம்னு சொல்லிட்டு சமீபத்துல பார்த்தோம்னா ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாம அவங்க சிங்கர் தி கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட்ல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிங்கர் தி கிட்ட வந்து நிறைய திறமை இருக்கு, அவங்க இன்னும் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ள தனியா அவங்களுக்குன்னு ஒரு இடத்த கிரியேட் பண்ணுவாங்க. அது இல்லாம ஃபிஃப்டி ஸ்ரேயா கோஷல், ஃபிஃப்டி சின்மயி சொல்லிட்டு இவங்க எல்லாத்துக்கும் மேல தனியா அவங்க இடத்த கிரியேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஏன் இவங்க சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, ரீசெண்டாக இவங்க வந்து அந்த முத்தமலை சாங் பாடினதுக்கு அப்புறம் தேவையில்லாத சர்ச்சையெல்லாம் நிறைய வந்தது. இது எல்லாத்தையுமே தாண்டி இதை பார்க்கறதுக்கு வந்து ஏதோ சண்டை போட்டியில வந்து போட்டியிடுற மாதிரி இருக்குது, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய வேலையை பார்த்து வியக்க தான் செய்வோம் தவிர எப்பவுமே பொறாமப்பட மாட்டோம் சொல்லிட்டு நம்மளுடைய சிங்கரான சின்மயி மேம் ரீசெண்டாக பேட்டியில கூறியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய A.R. Rahman sir அபுதாபில நடந்த ஹான்ஸ் ஜிம்மருடைய இசை நிகழ்ச்சியில வந்து போய் பார்த்திருக்காரு. அது இல்லாம அவர் கூட உட்காந்துருக்க மாதிரி பிக்சருமே வந்து நிறையா சமூக வலைதளங்கள்ல பரவி வந்துட்டு இருக்குது. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய நிதேஷ் திவாரி சாரோடைய ராமாயண மூவில A.R. Rahman சாருமே சரி நம்மளுடைய ஹான்ஸ் ஜிம்மர் சாருமே சேர்ந்து பணியாற்றுவதற்காக வந்து வாய்ப்பு உள்ளது வர நிறையா நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அது வந்து நம்மளுடைய ஃபேன்ஸ் கிட்டயுமே வந்து ஒரு உற்சாகத்தையுமே வந்து இப்போ ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அதோடைய அப்டேட்ஸுமே கொடுப்பாங்கன்னு வர சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி A.R. Rahman sir வந்து அவருடைய ட்விட்டர் பேஜ்ல வந்து என்ன போஸ்ட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஹான்ஸ் ஜிம்மர் சார் எப்போ வந்து இந்தியாவுக்கு வருவாருன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு எழுதி. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய குபேரா மூவி ஆடியோ லான்ச்ல நம்ம dhanush சார் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருப்பாரு. அந்த ஸ்பீச் இப்போ வந்து வைரல் ஆகி வருது. அது இல்லாம ஆடியோ லான்ச்ல வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மேம்மே வந்து கலந்து கொண்டிருந்தாங்களுமே வந்து சொல்றாங்க.
இது எல்லாத்தையுமே தாண்டி dhanush சார் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில நிறைய பேர் வந்து போராட்டங்களை சந்திச்சுட்டு வரோம். இது எல்லாத்தையுமே தாண்டி அவர் என்ன சொல்றாரு பார்த்தோம்னா, அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய மனநல பொறுத்து தான் வர சொல்லியிருக்காங்க. அது ஒரு சில பேர் சைலண்டாவும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, வெற்றிகளையுமே சைலண்டா அக்செப்ட் பண்றவங்களுமே இருக்கிறாங்கன்னு மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது எல்லாத்தையுமே தாண்டி இங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்னுடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே நீங்க எல்லாருமே வர சொல்லியிருக்கிறாரு. ஒருத்தவங்களை பத்தி ஏதாவது வதந்தி உங்களுக்கு தெரியுது, அது ட்ரூவா கூட இருக்கலாம், இல்லை ஃபால்ஸா கூட இருக்கலாம், அதை பத்தி தேவையில்லாம நீங்க வந்து பரப்ப வேண்டாம் சொல்லிட்டு அவருடைய ஃபேன்ஸ் கிட்ட ரெக்வஸ்டா இது வர சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து இவருடைய வடசென்னை டூ மூவி வந்து ரிலீஸ் ஆகும் வர சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதோடைய அப்டேட்ஸ்மே இவங்க வந்து விடுவாங்கன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட்ல என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்துல என்கிட்ட சாப்பிட்றதுக்கு கூட பணம் இல்லை, ஆனா இன்னைக்கு நான் இங்க நிக்கிறதுக்கு காரணம் எல்லாமே நீங்க தான், நீங்க கொடுக்குற சப்போர்ட், நீங்க கொடுக்குற லவ் தான் வர சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்க என்னைக்குமே வந்து பண்ணிட்டு இருக்கணும் வர நம்மளுடைய dhanush சார் வந்து சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் நான் நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய இசைஞானியான இளையராஜா சார் அவர்களுடைய எயிட்டி செகண்ட் பர்த்டே இன்னைக்கு. அவருடைய ஆக்சுவல் பர்த்டே பார்த்தோம்னா ஜூன் தேர்ட் தான். ஆனா இவர் வந்து ஜூன் செகண்டே வந்து செலிப்ரேட் பண்ணிடுறாரு. ஏன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சார் அவர்களுக்குமே வந்து ஜூன் தேர்ட் தான் பர்த்டேனால நம்மளுடைய இளையராஜா சார் எல்லா வருஷமுமே ஜூன் செகண்டே செலிப்ரேட் பண்ணிடுறாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய இளையராஜா சாருடைய பர்த்டே இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணும்போது அவருடைய வீட்டுக்கு வெளியே வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நின்று இவருக்கு விஷ் பண்றாங்க. அது இல்லாம இவர் என்ன சொல்றாருன்னா, என்னை பார்க்கறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம்தான், ஆனா அவ்வளோ தூரத்துல இருந்து சிரமப்பட்டு மக்கள்லாம் வந்து எனக்கு விஷ் பண்ணும்போது இதெல்லாம் பார்க்கறதுக்கே வாய் பொளந்து பார்க்குற மாதிரி இருக்குது சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது இல்லாம கடவுள் வந்து கருணை காட்டுற மாதிரியுமே ஃபீல் பண்றேன் நான், ரொம்ப ஹாப்பியா இருக்குது இன்னைக்கு எனக்கு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபேன்ஸ்க்கெல்லாம் நான் வந்து எப்படி நன்றி தெரிவிக்க போறேன்னு வந்து எனக்கு தெரியல. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு விஷ் பண்றதெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு வர லாஸ்ட்ல சொல்லி முடிக்கிறாரு. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் கொரியன் சீரீஸ் சொல்லிட்டு. அட என்னடா கொரியன் சீரீஸ் இவ சொல்றான்னு நீங்க யோசிப்பீங்க. நம்மளுடைய ஸ்குவிட் கேம் சீசன் ஒன் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ரிலீஸ் ஆயிருந்தது எல்லாருக்குமே தெரியும். மக்கள் கிட்ட பார்த்தோம்னா இது வந்து நல்ல வரவேற்புமே பெற்றிருந்தது. அவங்க என்னென்ன சேலஞ்சஸ்லாம் அந்த கேம்ல ஃபேஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சூப்பரா வந்து அதை வந்து எடுத்து நெட்ஃப்ளிக்ஸ்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்களுடைய செகண்ட் சீசனை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுலயுமே சூப்பரா வந்து அவங்க எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மக்கள் கிட்ட பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஒன்ல வந்த ஃபர்ஸ்ட் சீசனோட டுவெண்ட்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆன செகண்ட் சீசன் ரொம்பவே வந்து நல்ல வரவேற்புமே பெற்றிருந்தது. அதனாலதான் இப்போ ஜூன் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு அவங்களுடைய தேர்ட் சீசனை ரிலீஸ் பண்றாங்க. அது எப்படிடா ஒரு வருஷத்துக்குள்ள எடுத்து முடிக்க முடியும்? ரொம்ப ஈஸி தான் அதெல்லாம் எடுக்கிறது. ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ டுவெண்ட்டி செவன்த் ஜூன் அன்னைக்கு ரிலீஸ் பண்ற இந்த தேர்ட் சீசன் வந்து ரொம்பவே எதிர்பார்ப்போடு வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் கிட்ட இருக்குது. நிறையா இன்னும் சேலஞ்சஸ்லாம் காமிப்பாங்க சொல்லிட்டு ஃபேன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போறதுனால முதல்ல ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரைலருமே ரிலீஸ் ஆனோடனே நிறையா வரவேற்பை பெற்றிருந்தது. டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் எப்படி வந்து சீசன் த்ரீ வந்திருக்கு சொல்லிட்டு. கூடிய சீக்கிரம் நம்மளும் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் பார்ப்போம் ஜூன் டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் ஆன உடனே. உங்களுக்கு இந்த அப்டேட்ஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. நாளைக்கு உங்களுடன் வேற அப்டேட்ஸோட வந்து சந்திக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.